நேர்மைக்கு பரிசு காலை பதினொன்று மணிக்கு ஒரு பிரபலமான நிறுவனத்தில் நேர்காணலுக்கு அழைத்து இருந்தார்கள் நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் விவரத்தை கூறிவிட்டு ஹாலில் அமர்ந்து நேர்காணல் அழைப்புக்கு காத்திருந்தேன் சற்று நேரத்தில் முருகவேல் என்று அழைப்பு வந்தது உள்ளே சென்றவுடன் சில கேள்விகள் கேட்டுவிட்டு உங்கள் பயோடேட்டாவில் வயது நாற்பது என்று இருக்கே நிஜமா ஆமாம் சார் உண்மைதான் அப்படியா எங்கள் நிறுவனத்தில் இளைஞர்களை தான் வேலைக்கு எடுக்கின்றோம் உங்கள் வயது நாற்பது என்று சொல்லிங்கு கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டியிருக்கும் முருகவேல் என்றார்கள் பரவாயில்லை சார் நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறினேன் மேலும் இதற்கு முன் வேலை செய்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கியதால் திடீர் என்று மூடிவிட்டார்கள் அதனால் வேறு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகிவிட்டது சார் அந்த அதிகாரி சற்று யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு முருகவேல் உங்கள் பயோடேட்டாவைக் கொடுத்து விட்டு செல்லுங்கள் தேவைப்படும் போது அழைக்கின்றோம் என்றார் மிக்க நன்றி சார் என்று கூறிவிட்டு வெளியே வந்தேன் இங்கும் வேலையில்லை மனம் கனத்தது கூடவே தலையும் வலித்தது பெரும்பாலான இடங்களில் வயதைக் காரணம் காட்டித் தவிர்த்து விடுகிறார்கள் ஆண்டவா என்ன சோதனை அனைத்தும் நல்லபடியாகத் தான் போய்கொண்டு இருந்தது முன்பு வேலை செய்த நிறுவனம் மூடும் வரை அந்த வேலையை நம்பி வாங்கிய கடன்கள் கழுத்தை நெறிக்கத் தொடங்கியது ஒரே மகனின் படிப்பு செலவு வீட்டுக்கு தேவையான செலவு மேலும் மேலும் ஐயனை ஈசனை எப்படி சமாளிக்கப் போகிறேன் தலைமேலும் பலித்தது பேருந்துக்கு வைத்து இருக்கும் காசில் காபி சாப்பிட்டு நடந்து வீட்டுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து காபி சாப்பிட்டு நடக்கத் துவங்கினேன் ஆழ்ந்த சிந்தனையில் நடந்து செல்லும் போது ரோட்டின் ஓரத்தில் ஒரு தோல் பை அனாதையாக கிடந்தது சின்னதாகே ஒரு சபலம் எடுத்து திறந்து பார்த்தேன் குப்பென்று வியர்த்துக் கொட்டியது பையில் கட்டு கட்டாக ரூபாய் நோட்டுகள் கை கால்கள் உதறல் எடுத்தது இருப்பினும் எடுத்து வைத்துக் கொண்டேன் மனம் பலவிதமாக என்னுள் பேசியது ஒரு பக்கம் எச்சரிக்கை செய்தது அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்துவிடலாம் என்ற எண்ணம் தோன்றியது ஆனாலும் கட்ட வேண்டிய கடன்களும் குடும்ப செலவுகளும் கண்முன்னே நின்று பயமுறுத்தியது வீடு வந்து சேரும் வரை மனச்சத்தங்கள் ஏராளம் உடல் முழுவதும் வியர்வை ஊற்றியது வீட்டில் உள்ள அலமாரியில் பணத்தை பத்திரமாக வைத்தேன் வெளியே சென்று திரும்பிய மனைவி என்னங்க ஒரு மாதிரியா மாதிரியாயிருக்கறிங்க எனக் கேட்டாள் வள்ளி அந்தக் கதவை சாத்திட்டு உள்ளே வா என்றேன் நடந்த விவரங்களை சொல்லி யாராவது கேட்பார்கள் என்று திரும்பி திரும்பி பார்த்தேன் யாரும் வரவில்லை எனப் போய் கூறினேன் பணத்தை எண்ணிப் பார்த்தேன் மொத்தமாக பன்னிரண்டு லட்சம் வள்ளி சில மாதங்கள் வேலை கிடைக்கும் வரை நமக்கு கவலை இல்லை நம் செலவுக்கு இது போதும் என்றேன் மனைவி அமைதியாக இருந்தால் ஏதாவது பேசு என்றேன் இந்த பணம் நமக்கு வேண்டாங்க என்றாள் மனைவி வள்ளி என்ன பேசுற நீ ஆண்டவனா பார்த்துதான் நமக்கு துன்பங்கள் தீர வழிகாட்டியிருக்காரு உங்க அல்புத்திக்கு ஆண்டவன் மேல் பழி போடாதீங்க என்றாள் வள்ளி எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல கட்ட வேண்டிய கடன்களும் செலவுகளும் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்துவிட்டது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பணம் நமக்கு எவ்வளவு உதவியாக இருக்குமே நினைத்து பார் வள்ளி இன்னொருவர் பணத்தில் வாழ்வது தப்புங்க அதுக்கு பதிலா இருவருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் என்றாள் மனைவி அப்போ விட்டு செலவுக்கு என்னதான் நான் செய்வேன் என்று கோபமாய் குரலை உயர்த்த ஆண்டவன் சோதிப்பாருங்க ஆனா கைவிட மாட்டார் என்று கூறிட்டக்கென்று கழுத்திலிருந்த தாலியைக் கழற்றி இதை விற்றுவிடுங்கள் எனக்கு மஞ்சள் கயிறு போதும் என்றாள் வள்ளி என அதிர்ந்து விட்டேன் அடுத்தவங்க பணத்துல வயிற்றை நிரப்பிக் விட இது எவ்வளவோ மேலுங்க இந்த பணம் யாருக்கு சொந்தமோ அவர்களிடம் கொடுத்து விட்டுதான் நீங்கள் வீட்டில் நுழைய என்று ஓடி கதவை சாத்திக் கொண்டு அழ ஆரம்பித்தாள் மனைவியின் தாலிக் கையில் கனத்தது பணப்பையில் ஆராய்ந்து பார்த்தேன் முகவரி இருந்தது அந்த பங்களாவுக்குள் நான் நுழைந்த போது கோவிலில் நுழைந்த உணர்வு மெல்லிய ஓசையில் சிவனைப் பற்றி பாடல்கள் அழைப்பு மணியை அடித்தேன் நெற்றி நிறைய விபூதியுடன் ஒரு பெரியவர் வந்து பார்த்தார் நடந்த விவரங்களை அவரிடம் கூறி பணத்தையே கொடுத்தேன் மகிழ்ந்த அவர் உள்ளே அழைத்து சென்று குளிர்பானம் கொடுத்து உபசரித்தார் தம்பி எனது நிறுவனத்தில் இருந்து காரில் வரும்போது பணத்தை தவறி விழுந்தது விட்டது திரும்பி தேடி செல்லும் போது கிடைக்கவில்லை உங்களைப் போல் நல்லவர்களும் இருக்கிறார்கள் அதான் தவறவிட்ட பணம் திரும்ப வந்துவிட்டது என்றபடி என்னைப் பற்றிய விவரங்களைக் கேட்டார் என்னுடைய சூழ்நிலை பற்றிய விவரங்களை கூறினேன் அப்படியே யோசித்து தம்பி கொஞ்சம் இருங்கள் இதோ ஒரு போன் செய்துவிட்டு வருகிறேன் என்று உள்ளே சென்றார் திரும்பி வந்தவர் தம்பி என்னோட நிறுவனத்தில் வேலை செய்ய உங்களுக்கு விருப்பமா அடுத்த வாரம் எங்கள் மேலாளர் ஓய்வு பெறுகிறார் அவரோட இடத்தில் யாரை நியமிப்பது என நினைத்துக் கொண்டு இருந்தேன் நீங்கள் ஏன் அந்த வேலையில் சேரக்கூடாது நீங்கள் நாளைக்கு சேர்ந்து நிறுவனத்தில் திரை வேலைக்கான உத்தரவு கடிதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும் வேறு யாராவது உங்களுடைய சூழ்நிலையில் இருந்து இருந்தால் இந்த பன்னிரண்டு லட்சம் பணம் திரும்ப வந்து இருக்காது இந்த வேலை உங்கள் நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் நான் கொடுக்கும் பரிசு என்றார் நமச்சிவாயா என் கண்ணில் கண்ணீர் கண்ணீரில் ஆயிரம் நன்றிகள் என் மனைவி வழிக்கு அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவிப் பெறுவ எவன் குரல் மனைவியோடு கூடிய வாழ்க்கையை அதற்குரிய இயல்புகளோடு அறவழிகளில் நடத்தினால் இல்லறத்திற்கு மாறான பிற வழிகளில் போய்பெறும் பயன்தான் என்ன